வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப தேவையான டாபிக். அதாவது என்னென்னா, வீடு வீடுக்கு வயசானவங்க அவங்க மனசில் எழுகிற கேள்வி என்ன தெரியுமா? இன்னும் நமக்கு வயசான பிறகு நம்மளை யார் பார்த்துக்குவாங்க, எப்படி பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு கவலை வந்து அவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டுருக்கு. ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து எல்லாம் எப்படியும் குழந்தைங்க பார்த்துக்குவாங்க, என்ன நம்மளை விட்டுற மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து ஆழமாக அவங்க மனசில் இருந்தது. என்ன நான் சொல்கிறது வந்து எல்லாரையும் சொல்லலை, ஒரு எழுபது சதவீதத்தினர். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வயசான காலத்தில் பிள்ளைங்க பார்த்துக்குவாங்களா மாட்டாங்களா, நம்ம நிலைமை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி ஓடிக்கிட்டுருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது இன்றைய காலகட்டத்தில் வந்து அப்போ மாதிரி இல்லை, வீடு வீடுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு ஒரு அமைதி நிலவும், வீட்டில் ஒரு நிம்மதி இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. எல்லாரும் வேலைக்கு போகிறது, விலைவாசி ஏற்றம், என்ன பணம் சம்பாதிக்கிறத நோக்கி நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறது, இதில் அவங்கள அறியாமல் ஒரு டென்ஷன், இதில் வந்து கணவன் மனைவிக்குள்ளேயே பிரச்சனை, எந்த நேரமும் கோவப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாற்றி அவங்களோட சண்டை போட்டு இந்த மாதிரி பிரச்சனையாக அவங்கெல்லாம் பேசிக்கிறத பார்க்குறப்ப அப்போ வீட்டில் இருக்க பெரியவங்களோட நிலைமை என்ன, இந்த கேள்வி எழுது. இப்போ இயல்பாகவே என்னன்னா பார்க்க போனால் ஒரு வீட்டில் வந்து அவங்க அது நாள் வரைக்கும் சுமைதாங்கியாக இருந்தவங்கெல்லாம் இப்போ வந்து இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சமுதாயத்தினர், இளைய சமுதாயத்தினரால் ஒரு சுமையாக பார்க்கப்படுறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பாதி ஐம்பது பர்சன்ட் காரணம் வந்து சுயநலம். அந்த காலத்தில் அவ்வளோ சுயநலம் கிடையாது. என்ன மிச்சவங்களை பா கவனிச்சுக்கிட்டு தான் தன்னையே கவனிச்சுக்குவாங்க. என்னம்மா எல்லாரையும் கவனிக்கிறியே, நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குற மாதிரி இருப்பாங்க.
என்ன இப்போ வந்து தொண்ணூறு சதவீதம் சுயநலம். அதுவும் இல்லாமல் நம்ம செய்கிறது சரியா, நம்ம பேசுனது சரியா அப்படின்னு தங்களை தாங்களே சுய பரிசோதனை செஞ்சுக்க கூட நேரம் இருக்காது. அப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறது. அதனால் அவங்கள பற்றி அவங்க சிந்திக்கிறதே இல்லை. அன்னன்னைக்கு போகுது பொழுது, அவ்வளவுதான். இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இப்போ ஒரே மகன் இருந்தால் அந்த பெரியவங்களை பார்த்துக்கக்கூடிய முழு பொறுப்பு அந்த பையனோடது. மகனுக்கு மட்டும் இல்லை, அந்த பொறுப்பு மருமகளோடதும் கூட. அதே மாதிரி ஒரே மரும ஒரே மகளாக இருந்துட்டா வயசான காலத்தில் தன்னை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த பெற்றோர்களை பார்த்துக்க வேண்டியது மகளோட பொறுப்பும் கூட, கூட இருக்க மருமகனோட கடமையும் கூட. சரி, இப்போ மகனை பற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு பொறுப்பான மகனாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னதான் கால ஒரே வாழ்க்கை சூழலில் ஒரே ஓட்டமாக இருந்தால் கூட தாய் தந்தையரை வந்து அவங்கள்ட்ட சாப்பிட்டீங்களா, நாங்கள் இப்போ வெளியில் போகிறோம், நீங்கள் வரீங்களா, இல்லாட்டா உங்களுக்கு ஏதாவது நாங்கள் வாங்கிட்டு வரவா என்ன, இப்படி ஏதாவது, அதாவது பெரிய பொருள் உதவி அப்படிலாம் கூட கொடுக்கணுங்கிறது இல்லை. ஒரு அன்பான பேச்சு, பக்கத்தில் உட்காந்து ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுனா அந்த தாயோ தந்தையோ நமக்கு மகன் இருக்கான், என்ன நமக்கு என்ன பிரச்சனைனாலும் மகன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்கு ஒரு பெரிய ஆறுதல் கிடைச்சிரும். அதே மாதிரி மருமகளை மருமகளாக இருந்தால் கூட அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரியவங்களை பார்த்துக்க வேண்டியது அவங்களோட பொறுப்பும் கூட, கடமையும் கூட. அதை விடுத்து இந்த காலத்தில் உள்ள டென்ஷன்னால் எதுனாலும் ஒரு கோவப்பட்டுக்கிட்டு என்ன இப்போ அதாவது ஒரு டீ கூட, அதாவது ஏன் உங்கள் அம்மாவுக்கு டீ நான் தான் போடணுமா, ஏன் நீங்கள் போட்டு தரக்கூடாதா, என்னால் முடியாது, எனக்கு இருக்க வேலையில் அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசுகிறது. ஏன் அம்மாவுக்கு நான் தான் போடணுமா அப்படின்லாம் கேட்குறது. உங்கள் அம்மாவுக்கு, உங்கள் அப்பாவுக்கு. அதாவது கல்யாணம் ஆன புதுசில் அத்தை மாமா அப்படி ஒரு பிரியமாலாம் கொஞ்ச நாள் இருந்துட்டு, அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து உங்கள் அம்மா உங்கள் அப்பா, அதாவது உங்கள் அம்மா உங்கள் அப்பான்னு அவங்க உங்கள் கணவர் எங்கேயோ வானத்துலேருந்து குதிச்சிடல, அவரை வந்து சின்ன குழந்தையிலேருந்து நீங்கள் உங்கள் மகனை எப்படி வளர்க்குறீங்க அதே மாதிரி தான் என்னை அழகாக வளர்த்து சத்தான உணவை கொடுத்து என்னை சீராட்டி என்னை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சு ஒரு வேலை வாங்கி கொடுத்து ஆளாக்கி இன்றைக்கி உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கப்ப என்ன உங்கள் அம்மாங்கிறது உங்கள் அப்பாங்கிறது என்ன, அந்த கணவர் வந்து உங்களுக்கு ஒரு வாரிசை கொடுத்துருக்காரு. அப்போ வந்து அந்த வீட்டில் இருக்க பெரியவங்களை நீங்கள் எப்படி நினைக்கணும்? தெய்வமாக நினைக்கணும். தெய்வமாக நினைக்காட்டா கூட இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. பேசுனா அதுவும் சமயத்தில் அவங்க காதுபட பேசுகிறப்ப அவங்க மனசு வலிக்கும் பாருங்க. உடம்பு வலியெல்லாம் விட பெருசு, ஆறாத ரணம். அதுக்கு வந்து எந்த மருந்து போட்டாலும் குணமாகாது. அதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம் கவனித்து பேசுங்க. அப்புறம் உங்கள் கணவர் வந்து அந்த நேரம், அதாவது இந்த காலத்து கணவர்களுக்கெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு ஒரு டீயை கொடு, எங்கள் அப்பாவுக்கு ஒரு டிஃபன் கொடுத்தியா அப்படின்னு எத்தனை வீட்டில் கணவருக்கு கேட்குற திராணி இருக்குன்னு தெரியல. அந்த மாதிரியான காலகட்டமாக இருக்குது. சரி, இந்த நேரம் நீங்கள் சொல்கிறத உங்கள் கணவர் கேட்டுட்டாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கார, அமைதியாக இருக்க மாதிரி இருப்பார். ஏன்னா வீட்டில் பிரச்சனை வேண்டான்னு. ஆனால் மனசளவில் தன்னோட பெற்றோரை வெறுக்கக்கூடிய ஒரு மனைவியை அந்த கணவன் மனசார விரும்புவான்னு சொல்ல முடியாது. இதை வந்து நீங்கள் மனசில் ஆழமாக வச்சுக்கோங்க. தவிர உங்கள் குழந்தைங்க என்னதான் இருந்தாலும் அவங்க தாத்தா பாட்டி மேலே அவங்களுக்கு ஒரு தனி பாசம் இருக்கும், மனசுக்குள்ளே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். என்ன நம்ம அம்மா இப்படிலாம் பேசுகிறாங்க, நம்ம அப்பா இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படிலாம் அதுங்க கேட்டுக்கிட்டு இருந்துட்டு, ஆனால் எதிர்த்து கேட்காதுங்க. ஏன்னா அடிக்கடி விழுந்துருமோன்னு ஒரு பயம், அதனால் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்க காதில் கா அவ விழுந்த உடனே அவங்க மனசு ஒரு நிமிஷம் ரொம்ப வருத்தப்படுவாங்க. இதெல்லாம் தேவையா? இதுக்கு மாறா இப்படி நினச்சி பாருங்களேன். என்ன ஏதாவது அம்மா டயர்டாக வர்றீங்களே, உங்களுக்கு ஏதாவது ஒரு டீ போட்டு தரவா, என்ன ஒரு மாதிரி சோர்ந்த மாதிரி இருக்கீங்க, நாங்கள் குழந்தைங்கெல்லாம் வெளியில் போகணுங்குது டிஃபன் சாப்பிட வர்றீங்களா எங்களோட, இல்லை உங்களுக்கு ஏதாவது டிஃபன் வச்சுட்டு போயிடட்டுமா, இப்படி மனசுக்கு எதமாக ஆறுதலாக, நீங்கள் பெருசாக ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை, அன்பான வார்த்தைகள். இதை வந்து அன்பாக பக்கத்தில் உட்காந்து சொல்லி பாருங்கள். அவங்க மனசு வயிறு அப்படியே குழுந்து வயிறில் அப்படியே பாலை வாத்த மாதிரி இருக்கும், காதில் தேன் பாஞ்ச மாதிரி இருக்கும். அது ஒன்று போதும் அவங்களுக்கு, நல்லா எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. சும்மா படுத்திருந்தவங்க கூட நீங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளேயும் உங்களுக்கு அவங்க ஒரு டிஃபன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி அவங்க பெரியவங்க மனசை வந்து வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க மனசை நல்லா குளிர வைங்க. அவங்க ஆசீர்வாதம் நல்லா கிடைக்கும். எங்கள் சம்மந்தி ஒருத்தவங்க இருக்காங்க. என்ன அதாவது எங்கள் பொண்ணோட மாமியார். அவங்க வந்து ரொம்ப டேலண்டானவங்க, டாக்டர், நல்லா பேசுவாங்க. அவங்க ஒரு நாள் வந்து விளையாட்டாக சிரிச்சுட்டு சொன்னாங்க, நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறதுமா இப்போல்லாம் எங்கள் எல்டர்ஸ் எல்லாம் இப்போ நாங்கள் நல்லா இருக்கப்பே கவனிச்சிருங்க, நாளைக்கு படத்துக்கு பாயசம் வச்சு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிடுவேன் அப்படிம்பாங்க. என்ன அது உண்மைதான். பின்னாடி வந்து அவங்க படத்துக்கு முன்னாடி பாயசத்தையும் பஞ்சாமிர்தத்தையும் வச்சாலும் ஏன்னா அவங்களுக்கு தெரியாதா நீங்கள் அவங்கள எப்படி நடத்துனீங்கன்னு என்ன. அதனால் அவங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் அவங்களோடது வேணும்னா இன்றைக்கே இப்போவே நீங்கள் அவங்களோட இதமாக இருங்க, பழகுங்க. அதாவது பையனாக இருக்கட்டும், மருமகளாக இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், மருமகளாக இருக்கட்டும், மருமகனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிற கட்டிடம் அது பெரிய கோபுரமாக உயரணும்னா அதுக்கு பலமான அஸ்திவாரம் வேணும். அந்த அஸ்திவாரம் எது தெரியுமா? நீங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களை எப்படி நடத்துகிறீங்களோ அதுதான். அந்த அஸ்திவாரம் மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னு வைங்க, நீங்கள் வாழ்க்கையில் கோபுரமாக உயர்வீங்க, இது நிச்சயம். என்ன அதனால் இன்னையிலேருந்து உங்கள் வீட்டில் பெரியவங்களாக இருந்தால் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட இதமாக நடந்துக்கங்க, என்ன பாசமாக பேசுங்க. ஆல் the best, வாழ்த்துக்கள்.